ஒரே நேரத்தில் இரண்டு வேறு வேறு மதங்களைச் சேர்ந்த குரல்கள் ஒலித்திருக்கின்றன. ஒரு இடத்துல ஒற்றுமையாக, ஒரே இடத்துல மதுரையில ஒரே நேரத்துல அல்லாஹு அக்பர் தாரே தக்பீர் அப்படின்னு இஸ்லாமியர்களும் ஹிந்துக்களும் இணைந்தே முழக்கமிடுகிறார்கள். இன்னொரு பக்கம் இருவரும் இணைந்தே ஓம் சக்தி பராசக்தி என்று முழக்கமிட்டு ஒரு ஹிந்து கோவில் திருவிழாங்க. எது ஹிந்து கோவில் திருவிழால இஸ்லாமியர்களினுடைய அந்த பிறை வடிவம், அந்த பிறை சூட்டப்பட்ட ஒரு கொடிக்கம்பம் நாட்டப்பட்டு கொடியேற்றப்பட்டு ஹிந்து கோவிலினுடைய விழா தொடங்குகிறது அப்படின்னு சொன்னா, ஒரே நேரத்தில் ஹிந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றாக இணைந்து இவ்வளவு ஒற்றுமையாக ஒரே நேரத்துல எல்லாத்தையும் செய்யறாங்க அப்படின்னு சொல்லும் போது நம்முடைய ஹெச் ராஜா அவர்கள் பயங்கர அப்செட்ல இருக்கிறார் அப்படின்னு கேள்வி. அர்ஜுன் சம்பத்தெல்லாம் ரொம்ப கண்ணீர் விடுகிறார் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப வருத்தம் இருக்கும்ல, என்னடா இப்படி ஒத்துமையா இருக்கானுல அப்படிங்கிற வருத்தம் இருக்கும். இந்த வருத்தம் தீர்வதற்குள்ள இது 2 நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. இன்னைக்கு இன்னொரு தரமான சம்பவத்தை திருப்பூர்ல நிகழ்த்தி இருக்கிறார்கள். அந்த சம்பவம் என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம சேர்ந்து பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் சங்கிகளின் மனதை புண்படுத்துவதே உங்களுக்கு எல்லாம் வேலையா போச்சு இல்ல? ஏன்டா ஒற்றுமையா இருந்து சங்கிகளை புண்படுத்துகிறீர்கள்? சண்டையை போடுவீங்கன்னு பார்த்தா நீங்க தான் போட மாட்டேங்கிறீங்களே. போட்டுறாதீங்க, ஒத்துமையாவே இருப்போம். வீடியோக்கள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், விருந்தினர்கள் எல்லோரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஒரு பெரும் போராட்ட களத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு தேவை உங்களுடைய ஆதரவு மட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் பரிந்துரையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் சார்ந்த, சமூகம் சார்ந்த கருத்துக்களை தொடர்ந்து முன்னெடுத்து செல்கிறது Tamil Kelvi. நன்றி. இந்த செய்திக்கு போவோம். மதுரை மாவட்டத்துல சிக்கந்தர் சாவடி அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்துலதான் நடந்ததுக்கு வீடியோ இருக்கு. நான் வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். 2 வீடியோவுமே இருக்குது. 2 வீடியோ பார்க்கும்போதே அவ்வளவு நெகிழ்ச்சியா இருக்குதுங்க. அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு நெகிழ்ச்சி. ரைட்டா? இந்த சிக்கந்தர் கிராமத்துல இது நூற்றாண்டு காலமாக நடந்துகிட்டு வரதான். அதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நேரத்தை ஆரம்பிச்சது இல்ல, நூற்றாண்டுகளாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒற்றுமை, மத ஒற்றுமையை நிலைநாட்டக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த கிராம மந்தையம்மன் கோவில், காளியம்மன், பத்திரகாளியம்மன், முனியாண்டி கோயில் ஆகிய தெய்வங்களுக்கு உற்சவ திருவிழா அங்க நடந்துட்டு வருது. இது 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கொடைன்னு சொல்லுவோம். எங்க ஊர்ல கொடைங்கிறோம், தமிழ் எங்க திருநெல்வேலி மாவட்டத்துல கொடை விழாமோ, அங்க வந்து இந்த மாதிரி சொல்றாங்க. இதனை முன்னிட்டு கோயில்ல இந்த மந்தையம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட பின்னர் முனியாண்டி சாமிகிட்ட அருள்வாக்கு பெற்றுவிட்டு கோயில் நிர்வாகிகள் என்ன செய்யறாங்க, எல்லாரும் சேர்ந்து போறாங்க. கோயில் நிர்வாகிகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்க போனா நம்ம சிக்கந்தர் அப்படின்னு அங்க ஒரு இஸ்லாமியர்களுடைய இது ஒண்ணு இருக்கு. அங்க போயிட்டு இவர்கள் எல்லோரும் ஒருங்கே இணைந்து, ஒற்றுமையாக இணைந்து என்ன செய்யறாங்க, அந்த இஸ்லாமியருடைய பிறை வடிவம் இருக்கு இல்லையா, அது அவங்க ஒரு அடையாளம் வச்சுக்கிறாங்க. அவங்க பிறையை வச்சுதான் அவங்களுடைய ரமலான் நோன்பு உள்ளிட்டவற்றெல்லாம் இருப்பது. அந்த பிறை வடிவிலான ஒரு கொடி கம்பம், அதை வந்து அந்த சாமி ஆடுறவர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்தவுடன் அதை எல்லாரும் சேர்ந்து ஒன்னா தூக்கிட்டு வர்றாங்க கோயிலுக்கு. எல்லாம் தூக்கிட்டு வருகின்ற வழியில அவங்க எல்லாம் வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஹிந்துக்கள் நெத்தி நிறைய திருநீர் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் குல்லா அணிந்த இஸ்லாமியர்கள் அவர்கள் வந்து தாரே தக்பீர் என்று சொல்ல, இவர்கள் அல்லாஹு அக்பர்னு சொல்ல, எல்லாம் ஒண்ணு மண்ணா ஒண்ணுக்குள்ள ஒன்னா கலந்து ஒத்துமையா வர்றாங்க. இதை பார்ப்பதற்கு கண்கள் கோடி வேண்டும், 1000 கண் வேணும் அப்படிங்கிற மாதிரி அப்படி இருக்கு. எல்லாம் ஒத்துமையா வந்துட்டாங்க. ரைட், வந்து இப்போ கோயில்ல அதை ஏத்தி எல்லாரும் சாமி கும்பிட்டு, இப்ப இதுல இவங்க ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு அந்த கரகம் எடுக்கும்போது கும்பம் எடுப்பாங்க இல்லையா, அதுல இவங்க சொல்ல எல்லாரும் இணைந்து ஒண்ணு மண்ணா எல்லாரும் இணைந்து இந்த திருவிழா மிகச் சிறப்பாக சீரோடும் சிறப்போடும் நடந்து முடிந்திருக்கிறது என்ற செய்தியை பார்க்கின்ற பொழுது, அப்பாடா தமிழ்நாடு தப்பிச்சிரும்டா செந்திலு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துச்சு. ஏன்னா மத நல்லிணக்கத்திற்காக தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியும் எவ்வளவு தூரம் அதனால நான் சந்தித்த இன்னல்கள், சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இன்னல்கள், மிரட்டல்கள், அவப்பெயர்கள் எல்லாத்தையும் தாண்டி இந்த மத நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம் இங்க நிக்கணும், நிலைத்து நிக்கணும், நீடித்து நிற்க வேண்டும் என்பதற்காக ஒரு செந்தில் வேலாக நம்ம போராடிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய செந்தில் வேல்கள் போராடிட்டு இருக்காங்க. ஆனா இதுல என்ன தெரியுமா ஒரு பியூட்டி, ஏங்க நம்ம தாங்க இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்க கிராமங்கள்ல போயிட்டு ஹிந்துவும் முஸ்லீம் ஒத்துமையா இருக்குன்னா அவன் சிரிப்பான், ஐயோ ஒத்துமையா தான் இருக்கும் போடா எங்கேயாவது என்னமோ புதுசான்னு சொல்றீங்க. அது டெய்லி எஞ்சி காலைல பல்லு விளக்குற மாதிரி குளிக்கிற மாதிரி சமூகத்தில் இயல்பாக ஒன்று எது. இப்ப இது 100 வருஷமா நடந்துகிட்டு இருக்காங்க, நூற்றாண்டு கால மரபுங்கிறாங்க. இப்ப அப்ப இயல்பாவே அப்படித்தான் இருக்குது. இப்ப இந்த சங்கி கூட்டம் வந்த பிறகு நம்ம இதெல்லாம் கொண்டாடுற மனநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இதெல்லாம் கொண்டாடுறதே வேடிக்கையா இருக்குடே, இதெல்லாம் போடா காலங்காலமா நடந்துட்டு இருக்கிற. நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு ஊர்ல அந்த அம்மன் சாமி எல்லாம் ஆடி வரும்போது ஒரு பாய் போய் முன்னாடி என்ன செய்வாரு, சாம்பிராணி போக போடுவார். பாத்திருக்கீங்களா? சாம்பிராணி போக. ஆமா, அதெல்லாம் பார்க்கும்போது இன்னொரு இடத்துல ஒரு பாய் நின்று டியூப்ல தண்ணி அடிப்பாரு, பால் குடம் எடுத்துட்டு போவாங்க, காலில் செருப்பு அணியாம, வெயில் பங்குனி மாசம் உத்தரம் அப்படி இருக்கும், காலில் செருப்பு போடாம அவங்க நடக்கும்போது அவங்க காலில் சூடு ஏறி விடக்கூடாது என்பதற்காக அந்த பாய் டியூப்ல அப்படியே தண்ணி அடிச்சு எல்லோருக்கும் வந்து என்ன செய்வாரு, அந்த அந்த சாலையை வந்து குளிர்விப்பார். அது பள்ளிவாசல் வாசல்ல இருந்து அடிச்சிட்டு இருப்பாரு. நீங்க இதெல்லாம் பார்க்க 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 எனக்கு வந்து ஆனந்த கண்ணீர் தாங்க. நீங்க வந்து இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கோயில்ல, நான் அந்த ஒவ்வொரு வீடியோவையுமே உங்களுக்கு காட்டுறேன். ஒரு கோயில்ல பாதிரியார்கள் கும்பாபிஷேகத்துக்கு பாதிரியார்கள் எல்லாம் கோயில் மேல ஏத்திட்டாங்க. சூப்பர், முடிஞ்சு போச்சா, அவ்வளவுதானே. இப்ப இவ்வளவு நாள் நீ என்ன சொல்லிக்கிட்டு இருந்த சங்கி, அவன் உன் கோவிலுக்கு வருவானா, நீ மட்டும் அவனை இது பண்றியே, அவன் ஒரு ஹிந்து கோவிலுக்கு வருவானா, அவன் அதை செய்வானா இதை செய்வானான்னு தூண்டி விட்டீங்க. இப்ப 2 பாதிரியார் அங்கேயோட வந்து கோபுரத்துல ஏறி நின்னுட்டாங்க. என்ன செய்வீங்க?
ஏன்னா அந்த ஊர்ல எல்லாரும் ஒத்துமையா இருக்கான். புரியுதா உங்களுக்கு? இவ்வளவு தூரம் இப்ப நீங்க இந்த அல்லாஹ் அக்பரும் ஓம் சக்தி பராசக்தி முழக்கமிட்ட காணொலி நீங்க பாருங்க. இன்னும் கண்ணுக்கு குளிச்சா 2-3 காணொலி இருக்குது, மத நல்லிணக்கத்திற்கான காணொலி தான். நான் அதையும் உங்களுக்கு பிளே பண்றேன். அதன் பிறகு சில முக்கியமான கேள்வி இருக்குது, நம்ம எவ்வளவு தூரம் கடந்து போக வேண்டியிருக்குது, எங்கெல்லாம் எச்சரிக்கையா இருக்கணுங்கிறதை நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இந்த காணொலியை பாருங்க, அப்புறம் நம்ம பேசுவோம். ஓகே, இப்போ இவ்வளவு ஒற்றுமை. நீங்க நம்ம ராமநாதபுரத்துக்கு போயிருந்த ராமேஸ்வரத்துக்கு, அங்க எம்எல்ஏ வந்திருந்தாரு. அந்த எம்எல்ஏ பேரு காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம். பேரே காதர் அவர் ஹிந்து, பேரு காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம். என்னன்னா காதர் பாட்ஷான்னு அங்க இருக்கக்கூடிய தர்கா வழிபாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அன்னைக்கு போய் என்ன செஞ்சிருப்பாங்க, பிள்ளை பிறக்கல அப்படின்னு போய் அங்க போய் வேண்டிக்கிட்டு குழந்தை பிறந்திருக்கலாம் மேபி. அப்போ அவங்க அந்த பேரை வச்சிடுறாங்க. இப்படி இந்த பகுதியில இந்த மத நல்லிணக்கம் இருக்குல்ல. நீங்க நாகூர் தர்காவுக்கு போனீங்கன்னா தெரியும், இஸ்லாமியர்களோட ஹிந்துக்கள் தான் அங்க நிறைய வர்றான். ஏன் வேளாங்கண்ணி கோயிலுக்கு போங்க, எல்லா மதத்தினரும் வர்றான். சபரிமலையில வாபர் சந்நிதி இருக்கு, ஐயப்பன் சந்நிதி இருக்கு. இப்போ இந்த மத நல்லிணக்கம் என்பது இங்க ஆண்டாண்டு காலமாக இருந்து கொண்டுதான் வருகிறது. இப்ப இன்னைக்கு திருப்பூர்ல ஒரு கோவில் கட்டுவதற்கு நீங்க அவன் இடிச்சுட்டான், கோயிலை கட்டிட்டான், அப்படி இப்படி பள்ளிவாசலை கட்டிட்டான், நம்முடைய ஆலயத்தை இடித்து பள்ளிவாசல் கட்டி அப்படிலாம் நீங்க இவங்க வந்து சண்டை இழுத்து விடுறதுக்கு எல்லாத்தையும் பேசுவாங்க. பள்ளிவாசலுக்கு சொந்தமான 3 சென்ட் இடத்தை, 3 சென்ட் இடத்தை ஒரு கோயில் கட்டுறதுக்கு கேட்கறாங்கன்னு இனாமா கொடுத்துட்டாங்க. காசு எல்லாம் வாங்கல, தூக்கி இடத்தை கொடுத்து கோயில் கட்டுங்க சந்தோஷமா. கோயில் கட்டுற விழாவுக்கு இஸ்லாமியர்களும் சேர்ந்து போறாங்க. பல ஊர்கள்ல இஸ்லாமியர்கள் சீரெடுத்து வருவார்கள் ஹிந்து கோவில்களுக்கு. இதெல்லாம் நம்ம பாக்குறோம். அதே மாதிரி ஹிந்துக்கள் என்ன செய்றான், எல்லா இதுக்கும் போவாங்க. நீங்க நான் ஏற்கனவே சொன்ன நிகழ்வு தான். நான் நண்பர் யுகபாரதி, ஹாஜா கனி உள்ளிட்டவர்கள் அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்காக திருவாரூர் சென்ற பொழுது நாகூர் போறோம். நாகூர் போனோம்னா நண்பர் யுகபாரதி இயல்பா கேட்கிறார், தோழர் போயிட்டு வந்து தர்கா போய் ஒரு பார்வை பார்த்துட்டு வருமா, போமா உள்ள வாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய நண்பர், இனிய நண்பர் எஸ்டி கொரியர் நிறுவனர் டாக்டர் அன்சாரியும் டாக்டர் ஹாஜா கனி, முனைவர் ஹாஜா கனி, அவங்களுக்கு வந்து தர்கா வழிபாட்டுல நம்பிக்கை கிடையாது. அவங்க பைபத்து முஸ்லீமா இருந்தாலும் இன்னைக்கு அவங்க வந்து வேறொரு முறையில இருக்கிறாங்க. என்னன்னா ஏக இறைவன், நாங்க பள்ளிவாசல்ல மட்டும்தான் போய் தொழுகை நடத்துவோம், தர்காவுக்கு வரமாட்டோங்கிறது அவங்களுடைய உரிமை இல்லையா? இப்ப அவங்க உரிமையை நாங்க மதிக்கிறோம். அவங்க முஸ்லீம் என்பதாலேயே தர்காவுக்குள்ள வரல, நாங்க ஹிந்து என்பதனாலேயே நீங்க தர்காவுக்குள்ள வராதுன்னு எவனும் சொல்லல, நாங்களும் போகாம இல்ல. அப்ப ரெண்டு ஹிந்துக்கள் தர்காக்குள்ள போயிட்டு வர்றோம், சரியா? ரெண்டு இஸ்லாமியர்கள் தர்காக்குள்ள வரமாட்டோம்னு பக்கத்துல இருக்க பள்ளிவாசல்ல போய் பிரேயர் பண்றாங்க. இன்னொரு ஹிந்து எங்களோடு வந்த நண்பர் கோவிலனின் அவருடைய இஸ்லாமிய நண்பர்களோடு வெளியில, எப்பா நீங்க அங்க போங்க, நீங்க இங்க போங்க, எனக்கு என் நண்பர்கள் வந்திருக்கிறார்கள், நான் ஒரு தேநீர் சாப்பிட்டு விட்டு நான் அவர்களோடு உரையாடி கொண்டிருக்கிறேன் என்று வந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய நண்பர்களோடு அவர் உரையாடி கொண்டிருக்கிறார். இவ்வளவுதாங்க தமிழ்நாடு.
இது நடந்த நிகழ்வு. நீங்க எங்க வீட்டுல நான் பலமுறை அதை சொல்லியிருக்கேன். என்னுடைய தந்தையாருக்கு இனிய நண்பர் முகமது ஹனீஃபா, இன்னொரு இனிய நண்பர் பால்ராய் சார். இவர் பெந்தேகோஸ்தே கிறிஸ்தவர் பால்ராய் சார். முகமது ஹனீஃபா 5 வேளை தவறாமல் தொழக்கூடிய இஸ்லாமியர். எங்க அப்பா தீவிர சிவபக்தர். மூவரும் இனிய நண்பர்கள். அப்ப இங்க அதல்ல பிரச்சனை. அவன் சாமி அவன் கும்பிடுறான், எல்லாரும் ஒண்ணு மண்ணா இருக்கான், கல்யாணம் காட்சி ஒரு நல்லது கெட்டது வரும்போது பாத்துக்கிறான், பழகிக்கிறான், மாமன் மச்சான் என்ன சித்தப்பா அண்ணன் தம்பி, இப்படி இருக்கக்கூடிய ஒரு உறவு முறையாக தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான சான்று. இப்படி நிறைய உதாரணங்களை இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு நம்ம இங்க என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். ஒண்ணு ரெண்டு இல்லை. நீங்க வந்து இன்னைக்கு இந்த மாதிரி கோயில், நான் சமீபத்துல ஒரு கோயில் சொன்னேன். அந்த ஊர்ல இஸ்லாமியர்களுக்கு வந்து, இஸ்லாமியர்கள் ரொம்ப கொஞ்சம் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் இருக்கிறாங்க. எனக்கு ஊர் பேர் மறந்துட்டு, அதிராம்பட்டினம் சம்திங் தஞ்சை பக்கம் ஏதோ ஒரு ஊர் சொன்னார். நண்பர் ஹாஜா கண்ணி சொன்ன தகவல். அவர் போயிருந்தார், புகைப்படங்கள்லாம் கூட எடுத்து பதிவு பண்ணார். ஹிந்துக்கள் அத்தனை பேரும் சேர்ந்து அங்க அந்த கொஞ்சம் இஸ்லாமியர்கள், விரல் விட்டு எண்ணக்கூடிய இஸ்லாமியர்கள், அவர்கள் ஒரு பள்ளிவாசல் திறக்கிறார்கள். அந்த பள்ளிவாசல் அன்று அந்த ஊரை சேர்ந்த அத்தனை ஹிந்துக்களும் சேர்ந்து அந்த பள்ளிவாசலுக்கு சீர் செய்து விருந்து எல்லாம் ஏற்பாடு செய்து எல்லோருக்கும் அவர்கள் நாங்கள் தான் விருந்து கொடுப்போம் என்று சொல்லி மிக தடப்புடலாக அந்தவர்கள் அத்தனை பேரையும் கவனித்து விருந்து கொடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது இல்லையா? இந்த ஒற்றுமை இந்தியா முழுவதும் வர வேண்டும். இந்தியா முழுவதும் இந்த ஒற்றுமை வந்து விட்டால் இந்த சங்கி கூட்டத்தால என்ன செய்ய முடியாது, இந்தியால இந்த சங்கி கூட்டம் இந்தியாவிலிருந்து ஓட ஓட விரட்டப்படும். ஏன்னா அவங்களுடைய ஒரே நோக்கம் என்னதான், மதம் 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 மதம். நீங்க கொரோனா பேரிடரா இருக்கட்டும், சென்னை பெருமழை வெள்ளமா இருக்கட்டும், இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் களத்தில் நின்றார்கள், எத்தனை அமைப்புகளை சேர்ந்த இஸ்லாமியர்கள் தங்கள் உயிர், அதுல இறந்து போனவர்கள்லாம் இருக்கிறான். இஸ்லாமிய இளைஞன், திருமணமானவன், திருமணம் ஆகாதவன், இறந்து போனவன்லாம் இருக்கிறான். தன் உயிரை பணையம் வைத்து காப்பாற்ற போறான். ஹிந்து கிறிஸ்டின்லாம் பார்த்து காப்பாத்தல. அதே மாதிரி ஹிந்துக்களும் இல்லையா? இந்த இப்ப வந்த பெருமலைக்கு கூட, சென்னை மலைக்கு கூட பள்ளிவாசல்கள் உடனடியாக திறக்கப்பட்டன, தேவாலயங்கள் திறக்கப்பட்டன. இல்லையா? நீ கிறிஸ்டினா ஹிந்துவா நீ பார்த்து வாலாம் சொல்ல, எல்லாரும் வா தங்கிக்கோ, எல்லாருக்கும் தான்டா. அப்புறம் என்னடா கடவுள் கடவுள் வந்து நிப்பாட்டி வச்சு கேட்க போறாரா நீ யாரு? எல்லாம் வா இல்லையா? எப்படி இருந்தோம் ஒரு காலத்துல, இருந்தோம் தானே, எல்லாரையும் மாமன் சித்த. இன்னைக்கு எங்கடா போச்சு இது? ஏண்டா இவ்வளவு வெறி? இந்த வெறி ஏற்றப்பட்ட வட இந்தியா வளர்ச்சி அடையவே இல்லை என்பதை மறந்து விடாது. நான் சவால் விடுறேன்டா, நான் இப்படி சொடக்கு போட்டு சுண்டி சவால் விடுறேன்.
பில்கிஸ் பானுவுக்கு நீ குஜராத்தில் இழைத்த அநீதி இருக்கு இல்லையா, அநீதி இருக்குல்ல, தமிழ்நாடு இன்னமும் கொதித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் நான் அவ்வளவு கத்தியிருக்கேன் பில்கிஸ் பானுவுக்காக. நான் மட்டுமல்ல, ஒவ்வொருவரும். நான் சொடக்கு போடுறேன்டா, நீ இங்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு இஸ்லாமிய அக்காவையோ தங்கையவோ நீ வந்து நீ நீ கனவு கூட பண்ண முடியாது. பில்கிஸ் பானுவை போல தமிழ்நாட்டில் நீ வந்து இஸ்லாமிய சகோதரிகளுக்கு அநீதி இழைக்க வேண்டும் என்று நீ கனவுல கூட நினைக்க முடியாது. ஏன் தெரியுமா? இஸ்லாமியர்கள் முன் வரிசைக்கு வருகிறார்களோ இல்லையோ, முன் வரிசைக்கு நின்று சண்டையிடுவதற்கு என்ன மாதிரி 1000 Senthilvel, 1000 கணபதி, 1000 முருகன், 1000 கண்ணன், கிருஷ்ணன் எல்லாரும் முன் வரிசையில வந்து நிற்பான். இது பேச்சுக்கு இல்ல. இதே மாதிரி எங்களுக்கு நீ அநீதி இழைக்க வேண்டும் என்று நினைத்தால் என் சகோதரர்கள், என் மாமன் மச்சான்கள் வந்து நிற்பார்கள். இதேதான் கிறிஸ்தவர்களுக்கு. ஆனா இப்ப இவங்க இப்போ சமீப காலமா பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்களை விட அதிகமாக இஸ்லாமியர்கள் டார்கெட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நான் அதை ஒண்ணு சொல்றேன், அது ரொம்ப முக்கியமான காரணம், நான் அதுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த இஸ்லாமியர்கள் ஹிந்து கோவிலுக்கு வந்து என்ன செஞ்சாங்க, அந்த இடம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த வீடியோவையும் லேசா பாத்துருங்க. உடனடியாக நான் வந்து ஏன் கிறிஸ்தவர்களை அதிகமா இவங்க இப்ப குறி வைக்கிறது இல்லையா, கிறிஸ்தவர்களை விட அதிகமாக இஸ்லாமியர்களின் மீதான தாக்குதலை இந்த சங்கி கூட்டம் நடத்துகிறதா அப்படிங்கிறத பத்தி நான் பேசுறேன். நீங்க அந்த வீடியோ மட்டும் பாருங்க.
அற்புதம், அற்புதம், சிறப்பு. எங்கும் இல்லாத ஒரு சிறப்பு நமது ரோஸ் கார்டன் நிகழ்ந்திருக்கிறது.
பாத்துட்டீங்களா? இப்போ இது ஒரு எஸ், ஓரளவுக்கு இது உண்மை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப தமிழ்நாட்டை எடுத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறினாலும் கூட அவர்களுக்கு ஒரு சமூக அடையாளம், ஒரு சாதி அடையாளம் இருக்கிறது. ரைட்? விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அவங்க ஓகே. அப்போ நீங்க ஒரு கிறிஸ்தவரை போய் இவங்க அட்டாக் பண்ணாங்க, தாக்குறாங்க அப்படின்னு சொன்னா அது வெறும் கிறிஸ்தவர் மீதான தாக்குதலாக பார்க்கப்படாது, அந்த சமூகத்தின் மீதான தாக்குதலாக பார்க்கப்படும். ஒரு கிறிஸ்தவ நாடாரின் மீதான தாக்குதல் அல்லது ஒரு கிறிஸ்தவ மீனவரின் மீதான தாக்குதல் அல்லது ஒரு கிறிஸ்தவ தலித்தின் மீதான தாக்குதல் அந்த சமூகங்களை கோபம் கொள்ள செய்யும். அப்ப அந்த சமூகத்து இளைஞர்கள் எழுந்து வருவார்கள். என்னடா நினைச்சிட்டு இருக்க? ஏன்னா இப்ப நீங்க, நான் தென் மாவட்டம், உங்களுக்கு தெரியும், வீட்டுல அக்காவை வேதத்துல கட்டி கொடுத்துருப்பான், இவன் இந்துவா இருப்பான். இதெல்லாம் இங்க ரொம்ப சகஜம். இலகணேசன் சொல்லுகிறார், இந்து முன்னணியினுடைய ஒரு முன்னாள் தலைவர், மூத்த தலைவர், நான் பேர் சொல்ல விரும்பல, இலகணேசன் இது ஒரு பேட்டியில சொல்றார். தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய, குறிப்பாக வந்து நான் அடிக்கடி சொல்றது, நீங்க வந்து இந்திய பொருளாதாரத்தை, தமிழ்நாடு பொருளாதாரம் மட்டுமில்ல, இந்திய பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளில் மிக முக்கியமான சக்திகளாக இருக்கக்கூடிய ஓரிரு சமூகங்கள்ல அவ்வளவு விளிம்பு நிலையிலிருந்து தங்களுடைய உழைப்பால் ஒற்றுமையால் உயர்ந்த சமூகங்கள் இங்க நிறைய இருக்குது. அதுல நாடார் சமூகம் மிக முக்கியமானது. அவ்வளவு கடும் உழைப்பால் பொருளாதார அடிப்படையில் மிகப்பெரிய இடத்திற்கு போனதோடு ஏராளமான கல்வி நிறுவனங்கள் இதெல்லாம் உருவாக்கி ஒரு வேற ஒரு இடத்துக்கு அந்த சமூகம் வந்து நகர்ந்திருப்பதை நம்மால் உணர முடியும். இப்போ அங்கெல்லாம் வந்து அவர் இலகணேசன் சொல்றாரு, மதத்தை நீங்க அங்க பார்க்கவே முடியாது, அவங்க அவங்க சமூகத்திற்குள் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது அவ்வளவுதான். நீங்க வந்து ஒரே வீட்டுல அக்கா இருப்பாங்க, தங்கச்சி தம்பி இருப்பான், அல்லது அண்ணன் வந்து ஹிந்துவா இருப்பான், கிறிஸ்டினா இருப்பான், இந்த மாதிரி நான் கிறிஸ்டின்ல பொண்ணு எடுத்திருப்பான் அப்படின்னு சொல்லி ஹிந்து முன்னணியினுடைய ஒரு முன்னாள் தலைவரை சொல்லி அவங்க வீட்டிலேயே இது நடந்திருக்கு நான் பார்த்திருக்கிறேன்னு சொல்றாரு. அப்போ அந்த சமூகம் என்ன செய்யும்? கோபம் கொள்ளும். இஸ்லாமியர்களுக்கு என்று வருகின்ற பொழுது என்ன சிக்கல் வருதுன்னா, இஸ்லாமியர்களுக்குள்ள இந்த சாதியோ இதுவோ வந்து இல்லை என்பது ஒரு பெரிய பலம் அப்படின்னு ஒரு பக்கம் பார்க்கப்பட்டாலும் இன்னொரு பக்கம் சங்கிகளுக்கு அது வந்து சாதகமா போயிடுச்சு. எப்படி சாதகமா போயிடுச்சுன்னா, வெறும் மதத்தால் மட்டும் இவர்களை அடிக்க முடியுங்கிற ஒரு இடத்துக்கு நகர்கிறார்கள். நான் கூட நியூஸ் 18 தமிழ்நாட்டுல ஒரு விவாதத்தின் பொழுது ஐயா திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் இதை பேசுகின்ற பொழுது வாதம் வைக்கிறார். கிறிஸ்தவர்கள் தமிழர்களே இல்லைங்கிறார். கன்னியாகுமரி மாவட்டத்துல கிறிஸ்தவ தமிழர்களே இல்லாம போயிட்டாங்கன்னாரு. நான் முதல்ல எனக்கு லிட்டரலி புரியல. நான் சொன்னேன், தமிழர்களே இல்லைன்னா என்னையா மலையாளிகள் அதிகமாயிட்டாங்களா, என்ன அடிப்படையில் சொல்றீங்க? இல்ல எல்லாம் கிறிஸ்தவர்கள் ஆயிட்டார்கள் நாங்க. அப்ப நான் சொன்னேன், ஐயா ஹிந்துக்கள் குறைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா கூட ஒரு லாஜிக் இருக்குது, அப்ப தமிழர்களே இல்லைன்னு சொல்றது எப்படி ஏத்துக்க முடியும்? கிறிஸ்தவர்களாக மாறிவிட்டதாலேயே இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள், இந்த மண்ணின் வளர்ச்சிக்கு பங்களித்த கிறிஸ்தவ நாடார்கள், கிறிஸ்தவ மீனவர்கள், கிறிஸ்தவ தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தமிழர்கள் இல்லை என்று சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை, நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என்று அந்த நேரலையிலேயே நான் சொன்னேன். இப்ப நான் கடுமையாக சொல்லியிருந்த பொழுது அவர் சொன்னாரு, அதெல்லாம் இல்ல, கிறிஸ்தவர்களாக மாறிவிட்டார்களே அவர்கள் தமிழர்கள் இல்லை என்ற அளவுக்கு சொன்னார். அப்போ அவருக்கு கடும் எதிர்வினை வந்தது. இங்க இருக்கக்கூடிய ஹிந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய நாடார் சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அர்ஜுன் சம்பத்துக்கு தங்களுடைய எதிர்வினையை பதிவு செய்தார்கள், காட்டினார்கள். நீங்க அப்படி சொல்லக்கூடாது, எங்கள் சமூகத்தை நீங்க வந்து எப்படி தமிழர்கள் இல்லை என்று சொல்லலாம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இது எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, இங்கே வந்து கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் கூட அங்கே என்ன இருக்கு, அவர்களுக்கு ஒரு சமூக அடையாளம் இருக்கிறது. அந்த சமூக அடையாளம் என்பது இந்த சங்கி கூட்டத்திற்கு ஒரு பெரிய பின்னடைவை, செட்பேக்கை கொடுத்துருது. இஸ்லாமியர்களுக்கு அவ்வாறான நீங்க வந்து ஒருத்தர் நீங்க இஸ்லாமியரை போய் இங்க என்ன சாதி நீங்க கண்டே பிடிக்க முடியாது, இஸ்லாமியர் அவ்வளவுதான். அது ஆக்சுவலி ஒரு பெரிய பிளஸ். ஆனா இன்னொரு பக்கம் சங்கிகள் அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற சிக்கல் இருக்கிறது. சோ இது வந்து இந்த இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒப்பீட்டளவுல யார் மீது இந்த வலதுசாரிகள் அல்லது மதவாதிகள் அல்லது சங்கிகள் அதிகமாக தாக்குதல் நடத்துவதற்கு காரணம் அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா போகுதுன்னா அதுக்கு காரணம் இது அப்படிங்கிறதை நாம இங்கே மறந்து விடக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, ஸோ இதெல்லாம் இருக்கட்டும். அதெல்லாம் தாண்டி நான் மீண்டும் சொல்ல போகுது ஒன்னே ஒன்று சொல்லி நினைவு நான் வந்து நிறைவு செஞ்சுறேன். யூனுஸ் அப்படிங்கிற பேர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, மறக்க முடியாத பேர். ஏன்னா நான் சென்னை பெருமழையின் பொழுது, அப்போ ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது முழுக்க முழுக்க நியூஸ் 7 தமிழில் நான் 3 நாள் தூங்காம சாப்பிடாம உட்கார்ந்து அன்பு பாலத்தை ஒருங்கிணைச்சது நண்பர்களுக்கெல்லாம் தெரியும்.
அப்ப அந்த யூனுஸ் இஸ்லாமிய இளைஞன் ஒரு கர்ப்பிணி பெண்ணை, சகோதரியை, ஹிந்து சகோதரியை காப்பாற்றி அந்த சகோதரிக்கு குழந்தை பிறந்தது. அந்த சகோதரி மிகுந்த நன்றி உணர்வோடு அந்த சகோதரியும் அந்த சகோதரரும், ஏன்னா அவரும் முடிவு பண்ணல, தன்னுடைய பெண் குழந்தைக்கு அந்த இஸ்லாமிய இளைஞன் யூனுஸ் என்ற பெயரை வைத்தார்கள். என் குழந்தைக்கு நீங்கள் தான் தாய் மாமா என்ற இடத்தில் இருந்து அந்த பெயர் வைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம் நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரிதான் இங்க அப்படி நிறைய பெயர்கள் இருக்கிறது, நிறைய இருக்கு. அதனால இதெல்லாம் புரிந்து கொண்டு மத சண்டையை தூண்டிவிடக்கூடிய சங்கிகளினுடைய முயற்சிகள் தொடர்ந்து தோல்வியில் முடிவடையட்டும். தமிழ் சமூகம் இதே போல என்றைக்கும் சாதி கடந்து மதம் கடந்து ஒன்றுபட்டு ஒற்றுமையாக நிற்போம். அவரவர் சாமி அவரவருக்கு எல்லாரையும் வீட்டுல கும்பிடுங்க, கோயில கும்பிடுங்க, அதெல்லாம் வேற. யாரோடையும் சண்டை கண்டை போடாம தொழிலை பார்ப்போம், வேலையை பார்ப்போம், வளர்ச்சி பாதையை நோக்கி தமிழகத்தை இட்டுச் செல்வோம் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.